இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி டேஸ்டியான ஒரு chutney recipe எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இது செய்யறதுக்கு வந்து ரெண்டு நிமிஷமே ஜாஸ்தி, அவ்வளோ சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். குழந்தைங்களுக்கு இது போல் chutney செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக எக்ஸ்ட்ராவே இட்லி தோசை சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நிச்சயமாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாய் ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட பெரிய சைஸ் பூண்டு இருபது பல் சேர்த்துக்கோங்க. சின்னதாக இருந்தால் முப்பது சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ரெண்டையும் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டும் நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. கருக விட்டுறக்கூடாது. நல்லா செவந்து வரணும். பூண்டு செவந்ததுக்கு அப்புறம் ஒரு வாசம் ஒன்று வரும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த வாசம். அந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து தக்காளி வந்து கட் பண்ணி வச்சிருக்கிறது நாலு தக்காளி பழத்தை இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. கலரும் பார்த்தீங்கன்னா நல்லா ரெட் கலரில் எடுத்துக்கோங்க. இந்த சட்னிக்கு வெங்காயம் சேர்க்க தேவையில்லை. வெங்காயம் சேர்க்காம தான் செய்ய போகிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஒரு கொத்து கருவேப்பிலை இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வந்து நல்லா பச்சை வாசனை போக வதங்கி வரணும். நம்ம உப்பு சேர்த்து வதக்கிறதுனால சீக்கிரமாகவே வதங்கிரும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு இது வதங்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா தோலெல்லாம் சுருங்கி மசிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு வதங்கணும். இந்த ஸ்டேஜில் சின்னதாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்திங்கன்னா அந்த புளிப்பு சுவையை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இது வந்து நல்லா ஆற வச்சு தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடுங்க. தக்காளியில் இருக்கிற தண்ணியே போதுமானது. அதுவும் இல்லாமல் எண்ணெயும் நிறையவே இருக்குது. அதனால தண்ணி ஊற்றாம அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்து அரைச்சிங்க அப்படின்னா டேஸ்ட் மாறிடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு தண்ணி சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடுங்க. இப்போ chutney வந்து பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் தண்ணி எதுவுமே சேர்க்கல. இந்த அளவுக்கு இருக்கும் chutney. இப்போ பவுலுக்கு மாற்றினதுக்கு அப்புறம் தாளிக்கிறதுக்கு வந்து எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சுக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் அல்லது கடலெண்ணெயில் செய்யுங்க இந்த chutney. இல்லை அப்படின்னா ரிஃபைண்ட் ஆயிலே செய்யலாம். டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். தோசைக்கு வச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க அப்பப்போ சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. நீங்கள் சுட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் இந்த chutney. நிச்சயமாக உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நிறைய chutney ரெசிபிஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் அனிதா டேஸ்டி கார்னர் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.